அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இந்த காணொளி பார்த்தீங்கன்னா என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு மைல்கல் தான் சொல்லணும். இப்போ நான் முருகர் பணியில் அடுத்து செய்ய போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் முருகர் காணொலியை வந்து நிறைய பதிவு செஞ்சுருக்கேன். முருகர் அற்புதம் அதிசயம் பற்றி நிறைய பேசியிருக்கேன். முருகர் சம்பந்தமான இடங்களுக்கு போய் நிறைய வீடியோ பதிவு எடுத்து பதிவு செஞ்சுருக்கேன். இப்போ ரீசெண்டாக அருணகிரிநாதரை தேடிய பயணம்னு கூட முருகர் விட்ட வழியில் ஒரு பயணம் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சக்தி, முருக பக்தியை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுமா முருகர் என்கிட்ட பணி எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகரை பற்றி எழுதுறது. அது ஒரு பெரிய அதிசயம். அது ஒரு ஏதாவது ஒரு நேர்காணலாக இது பற்றி நீண்ட விஷயமா சொல்லும். குறுகிய இந்த காணொலியில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முருகர் பற்றி எழுதணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் பயந்தேன். என்னென்னா, நான் நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கேன், நான் 9வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். 9th file pass கூட கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஆனால் திருப்புகழாக இருக்கட்டும், கந்தர் அலங்காரம் மட்டும், கந்தர் அனுபூதியாக இருக்கட்டும், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இன்னும் முருகருக்குண்டான எல்லா பாடலுமே என்னால் மனப்பாடமாக சொல்ல முடியும். அந்த ஞானத்தை முருகர் கொடுத்தார். முருகர் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் நான் படித்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் தெரியிற சொல்கிற அளவுக்கு அந்த ஞானத்தை முருகர் கொடுத்தார். அது முருகப்பெருமான் கொடுத்த வாழ்வு தான். இப்போ சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கூட அது விரைவில் வரும் பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்டு கிடைக்காத எது விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நான் சொன்னேன், நான் கிடைக்காத விஷயம் எதுவும் கிடையாது. ஆனால் நான் வருத்தப்பட்ட விஷயம் ஒன்று இருக்குது. ஒழுங்காக படிச்சிருந்தா, இன்னும் நல்லா படிச்சிருந்தா முருகரை பற்றி இங்கிலீஷில் பேசியிருக்கலாம், உலகம் ஃபுல்லாக ஆங்கிலத்தில் போய் எடுத்து சொல்லியிருக்கலாம். படிக்காமல் விட்டோம்னு இப்போ அதுக்கு வருத்தப்படுறேன். நான் அந்த மாதிரி பெரிய பெரிய படிப்பறிவு இல்லாத எனக்கு முருகர் ஒரு ஞானத்தை கொடுத்தார். என்ன ஞானம்னா, திருப்புகழ் எல்லா எது சம்மந்தமாக கேட்டாலும் ஒரு சொல்கிற அளவுக்கு. அப்போ முருகர் பற்றி எழுதணும், என்ன எழுதுற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது முருகர் கொடுத்த உத்தரவு தான் அந்த திருப்பம் தரும் திருப்புகழ். அதில் ஒரு பாடல் வந்து நான் ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தேன். அது பல பேர் வாழ்க்கையை மாற்றுச்சு. ஸோ இதனால தான் முருகர் அதில் சொல்ல வச்சு அதையே திரும்ப காணொலியை எடுத்து பதிவு செய்ய வச்சு அதை பற்றி எழுதுறதுக்கு உத்தரவு கொடுத்தாரு. திருப்பம் தரும் திருப்புகழ் அப்படின்னு சொல்லி குமுதம் பக்தி வார இதழில் என்னோட பதிவு வார வாரம் வரப்போகுது. ஒரே ஒரு அற்புதம் சொல்லிடுறேன். இந்த எழுதுறதுல நான் எந்த பாடலை நினச்சிட்டு போனேனோ அந்த குமுதமில் ஜெயப்பிரியன் ஒருத்தர் இருக்கார் சார், ஜேபி சாருன்னு சொல்லுவாங்க. அவர் அதே பாடல் தான் சொன்னார், இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதணுன்ட்டு. எப்படி சார் நான் இதை தான் நினச்சிட்டு இருந்தேன், எப்படி சொன்னீங்கன்னா, அதான் முருக சக்தி. எதுவுமே நான் நடத்தலை, எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லி நடந்துருச்சு, இது நீங்கள் சொன்னீங்க அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு. எதுவுமே நான் கிடையாது. முருகர் வாக்கா சொல்கிறாரு, முருகர் நடத்துகிறாரு. இதில் நான் வெறும் பூஜ்ஜியம் மட்டும்தான், ஜீரோ. முருகர் தான் ஹீரோ என் வாழ்க்கையில். அவர் சொல்கிறதான் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாமே அவர் நடத்துகிறது தான். ஸோ அதில் இந்த முருகர் பணி, முருகர் யுகமில் என்னுடைய அடுத்த கட்ட பணின்னு பார்த்தீங்கன்னா முருகர் பற்றி எழுதுறது. விரைவில் குமுதம் பக்தி வார இதழில் திருப்பம் தரும் திருப்புகழ் அப்படின்ற ஒரு தலைப்பில் என்னுடைய கட்டுரை வரைப்போது அது பல முருக பக்தர் வாழ்க்கையை மாற்றும் நான் நம்புகிறேன். நிச்சயமாக அது நடக்கும். எல்லா புகழும் முருகனுக்கே. காத்திருங்கள், விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். நன்றி. மீண்டும் ஒருமுறை எல்லா புகழும் முருகனுக்கே. அவர் தான் நடத்துகிறாரு. நன்றி.